ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சி.வி.ராஜேந்திரன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமா உலகில் சி.வி.ராஜேந்திரன் ஒரு முக்கியமான இயக்குனர் ஆவார். இப்போது சி.வி.ராஜேந்திரன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கலாட்டா கல்யாணம், சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 100 நாட்கள் வரை ஓடி நல்ல வசூலை தந்தது. அடுத்து வீட்டுக்கு வீடு, ஜெய்சங்கர் லட்சுமி நடித்த படம். இந்த படம் எதிர்பாராமல் 100 நாள் வரை ஓடி நல்ல வெற்றி பெற்றது. ஜெய்சங்கர் படமாகையால் நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து ராஜா, சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். இதுவும் ஒரு நல்ல வெற்றி படம். 112 நாட்கள் வரை ஓடியது. அடுத்து நீதி, சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 99 நாட்கள் ஓடியது. இருந்தாலும் 100 நாள் படமாக இதை வைத்து கொள்ளலாம். அடுத்து என் மகன், சிவாஜி மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 100 நாள் ஓடியது. அடுத்து வாணி ராணி, சிவாஜி வாணிஸ்ரீ நடித்த படம். இந்த படம் மதுரை நியூ சினிமாவில் 100 நாள் ஓடியது. அடுத்து சந்திப்பு, சிவாஜி ஸ்ரீதேவி நடித்த படம். இந்த படம் மதுரை சினிப்பிரியா தேட்டரில் 175 நாள் ஓடியது. நல்ல வெற்றி படமும் கூட. அடுத்து வாழ்க்கை, சிவாஜி அம்பிகா நடித்த படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடியது. அடுத்து ஆனந்த், பிரபு ராதா நடித்த படம். இந்த படமும் 100 நாள் ஓடியது. ஆக இந்த 9 படங்களும் சி.வி.ராஜேந்திரன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இந்த 9 படங்களில் 7 படங்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படங்களாக என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னட சந்திக்கிறேன். நன்றி.